சுதந்திர போர் ஷத்திரியர் இன மாவீரர்கள் சிலை நம்ம பின்னாடி இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம பூமி பூஜை போடுறோம்ல, நம்ம சித்திரை மாதம் 1ஆம் தேதி. அதனால நம்ம ஊர் நம்ம சத்திரியர் மக்களுக்கெல்லாம் நம்ம அறிவிக்கலாங்கிறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை வந்திருந்தீங்க.
சரி.
அதனால சரி, அப்புறம் உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இதெல்லாம் ஆண்டவனுடைய அனந்த நாயகன் இதெல்லாம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து இதெல்லாம் மிக சிறப்பான அளவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலான்ட்டு இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க.
அறிக்கைள்றோ.
பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு தேவையான எல்லாம் எக்யூப்மெண்ட் நம்ம பண்ணுறோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க நம்ம ஏறி விளையாடுறோம். கிட்டத்தட்ட வந்து எத்தனை மணிலேருந்து விளையாடு, 7 மணிலேருந்து விளையாட்டுருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டுக்காட்டி நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டில் ஆர்வமாக இருக்கிற பசங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் அது தெரியாத விளையாட்டுருப்பாங்க.
ஆமாங்க.
பட் வந்து பார்த்தீங்கன்னா கபடி கிரிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாங்க. வந்து நீங்கள் செஞ்சேரியா தம்பி?
ம்.
நீ என்ன பச்சாக்கணுங்களா? பச்சாரோட அதே தம்பி. ஓகே.
நான் இங்கேயே தான் செஞ்சேரி பக்கத்தில் தான் வீடு.
நீங்கள் ஓகே.
செஞ்சேரி.
நான் செஞ்சிருந்தேங்க.
அதான் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம். சரி, எல்லாருமே வந்து வாங்க. சரி, நம்ம இப்போ அடுத்தது நம்ம வந்து நோட்டீஸ் ரெடி பண்ணி நம்ம சின்ன பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாம் இருக்குது.
சரி.
அப்போ வந்து நீங்கள் நல்லா வாங்க. சரிங்களா? நீங்கள் பார்த்து நம்ம வந்து நம்ம ஊருக்கு ஒரு நாள் வாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்தது.
ஆ வந்தேன்.
வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுகள் தான் நமக்கு வந்து விளையாட்டுல இது எல்லாம் சப்ளை ரோடு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம பசங்களுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேணுங்கிறது பண்ணுவாங்கிறது நம்ம சொல்லிக்கிறது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி நம்ம அமைப்பு ஒரு அதுதான் நம்மளோட எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர்களுக்காக நம்ம வந்து பண்ணணுங்கிறதுக்காகவே தான் அமைப்பு வந்து கிட்டத்தட்ட 15 வயசுலேருந்து நம்ம நடத்திட்டு வரோம். வரைக்கும் தேவப்பிரகாசெல்லாம் 4வதுலேருந்து தெரியும்.
ம்.
அதே உங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாம் வந்து வெளியே இல்லை 7வதுலேருந்தே தெரியும். இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக நம்ம சின்ன பையன்லேருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உணர்வோடு நம்ம வந்து கொண்டு வரோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்க நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேவா?
அறிக்கைள்றா.
ஓகே.
அண்ணா, எங்களுக்காக ஜெர்சி மட்டும் அடிச்சு தரீங்களாண்ணா?
ஆ சரி தம்பி, சரி சரி. எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அண்ணா, 8 பேர்ண்ணா.
8 பேரா? சரி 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 தம்பி.
மொத்தம் 12 பேர்ண்ணா சப்ஜெக்டோட.
சரி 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 தம்பி. எப்படி இது என்ன கிரிக்கெட்டுக்கு மட்டும் தான் போவீங்களா இல்லை கபடி மட்டும் தான் போவீங்களா?
கபடிண்ணா.
கபடி.
கிரிக்கெட்டுக்கு போவீங்களா?
கீழே நேம் கபடி கிரிக்கெட்னு எழுதுவாங்கண்ணா. அப்படியே சும்மாண்ணா.
சும்மா அதை நேம் மட்டும் நீங்கள் எந்த இல்லை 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 கபடி வேண்டாம்.
கபடின்னு ஓட்டுக்கலாம். ஆமாண்ணா.
எந்த கிரிக்கெட் எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் நம்ம போய்க்கலாமாச்சு. நம்ம இது டிஷர்ட் வந்துருக்கு.
ஆமாங்கண்ணா.
எங்கே ரெடி பண்ணுவாங்கன்னு தெரியுமா?
அவங்க உடுமலையில இருவாங்க.
பல்லடம் சுல்தான் பட்டைங்கண்ணா, அப்புறம் உடுமலை.
சரி, சுல்தான்பேட்டையில் நம்ம போய் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
சரி.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோன்னு சொல்லி கேட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம். ஓகேவா தம்பி?
சரிண்ணா.
சரி, கண்டிப்பாக வந்து எத்தனை பேர்? இப்போ மொத்தம் 12 பேரா?
ஆமாங்கண்ணா.
ஆமாம். சரி தம்பி, இப்போ 12 பேர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ரெடி பண்ணி நம்ம டீமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி நம்ம வந்து நம்ம என்ன நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு ஊரில் நம்ம பசங்க பேசிகிட்டு இருக்குது. நமக்குன்னு ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி நம்ம வந்து எல்லாம் கிரிக்கெட்டு அப்புறம் கபடி எல்லாம் பண்ணுற மாதிரி. சரியா தம்பி?
நாங்கள் கிரிக்கெட்டும் ஆடுவோங்க.
கிரிக்கெட்டும் ஆடுவோம், கபடி.
கிரிக்கெட்டும் ஆடுவோம், கபடியும் ஆடுவோம், எல்லாம் வாலிபால் எல்லாமே இது.
கிரிக்கெட்டும் வாலிபாலும் எல்லாம்.
நம்ம என்னன்னா நம்ம வந்து நம்ம வசதிக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் நம்ம வந்து இது பண்ணிட்டு வர மாதிரி. அது பார்த்து தெரியாது தம்பி. கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தம்பி நான் பார்த்து ஆ சரி தம்பி, ஓகே.
நாங்கள் அந்த நம்பர் இதெல்லாம் சொல்கிறோம். உங்கள் பேர் நம்பர்.
ஆ ஓகே தம்பி, ஓகே ஓகே ஓகே. உங்கள் பேர் சைஸ் சொல்லிடுங்க. அப்புறம் வந்து இல்லை நீங்கள் கூட வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுல்தான்பேட்டை.
சுல்தான்பேட்டை தான்.
ஓகே, எல்லாருமே போயிட்டு வரலாம். ஓகே, நம்ம ஒரு கார் கூட வந்து எடுத்துகிட்டு வரலாம். சரிங்களா?
சனிக்கிழமை போயிடலாம்.
ஆ ஆ ஆ ஓகே
இதே மாதிரி வந்தாலே வந்தோடனே கூப்பிட்றேங்க உங்களுக்கு.
ஓகே தம்பி.
கூப்பிட்டு நீங்கள் வந்து அவ்வளோதான்.
ஆ ஓகே.
அது நீங்கள் எப்போன்னு சொன்னீங்கன்னா
ஆ சரி தம்பி, வந்து பார்த்து ரொம்ப thank you.
Thanks.
வாழ்த்துக்கள். நான் செலவு. Thank you thank you தம்பி, thank you
வாழ்த்துக்கள். நான் செலவு.
வாழ்த்துங்க.
thank you thank you thank you thank you.